ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்கிரீம், பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய் போகிற event டுக்கு போகிறோங்க. நம்மளை கூப்பிட்ருக்காங்க வேலைக்கு.
event டுக்கு கிளம்பியாச்சுங்க. ஆரஞ்சிலாம் வச்சுருக்காரான்னு தெரில. ஃப்ரூட் சாலடுன்னு சொன்னாப்புல, ஃப்ரூட் சாலடா இல்லை ஜூஸான்னு தெரியல, போனால் தான் தெரியும். போய் நம்ம தான் குடோனில் போய் எல்லாம் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்குங்க. நமக்கு வேலை இல்லாத டயத்தில் இது ஒன்று கடவுள் மாதிரி கை கொடுத்ததுங்க. இந்த சூப்பர்வைசர் அந்த நிற்கிறாரு. என்ன இங்கே உட்காந்து இன்னும் வரலையா அவரு? ஆ? எதுக்கு ஸ்டாண்டிச்சு பாருங்க உங்க டான்ஸ் கச்சேரி. நான் ஸ்டாண்டு போட உங்க ஐயோ டான்ஸ் உங்ககிட்ட பேசிக்கிட்டே அந்த வண்டி சாஞ்சிருச்சு. நானு வைக்க போறாங்க போங்க.